மரியாதைக்குரிய கருணாநிதி அவர்களை உடல்நலம் இல்லாத போது, சரியில்லாத போது வந்து பார்க்க வந்த நரேந்திர மோடி எள்ளி நகையாடினார் ஸ்டாலின். அதற்கு நரேந்திர மோடி என்னிடமே சொல்லியிருக்கிறார், நான் அவர் வயசானவரை பற்றி பேச போனால் இவங்கெல்லாம் கேலி செய்கிறார்களே என்று. அதை சரியான சமயத்தில் வெப்பா இருப்பாருங்க, சரியான நேரத்துல வச்சாருன்னா எழுந்துக்க முடியாத ஆயிடும். பாருங்க, ஜோதிமணியை ஓட விட்டாங்க பாத்தீங்களா நேத்தி. 2026 திமுக அதிமுக இல்லை என்பதை நிரூபித்து விடுவார், தாங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் விஜய். தமிழ்நாட்டில் இந்தி கூட்டணி தலைவர்கள் யாராவது பிரச்சாரம் செய்ய வருகிறார்களா பாருங்க.
ஐயா, இன்னும் கொஞ்ச நாள்ல தேர்தல் வரப்போகுது. இந்த வாட்டி உங்களோட ஓட்டு யாருக்கு?
சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டு நிரந்தர வருமானம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்பத்தான் நம்ம மோடி ஐயா சாலையோரம் தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் கடன் தர்றாருன்னு கேள்விப்பட்டேன். இப்போ நான் வாழ்ற வாழ்க்கை மோடி ஐயா கொடுத்த கேரண்டி. இந்த தேர்தலில் மோடி ஐயா தான் ஜெயிப்பாரு. இது நான் கொடுக்குற கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம். நமஸ்காரம் விஜய்.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காங்கிரஸ் கட்சி தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவிற்கு தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு எதிர்கட்சினா காங்கிரஸ் கட்சி. அந்த கட்சியை கூட அவர் பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி இருந்த ஒரு கட்சி ஒரு 30-40 இடங்கள்லையாவது வந்து வெற்றி பெற வேண்டும் என தனது எதிர்கட்சியாக இருந்தாலும் ஒரு விருப்பம் தெரிவித்தார் பிரதமர் மோடி அவர்கள். ஆனா இங்க இருக்கிற ஒரு மாநில கட்சியாக இருக்கக்கூடிய திமுக என்ன சொல்லியிருக்காருன்னா, தேர்தலுக்கு பிறகு திமுக என்ற கட்சியே இருக்காது என அவர் வந்து பேசியிருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க?
உண்மைதானே. 2012 காங்கிரஸ் முக்து பாரத் என்று ஆரம்பித்தால் 2024 காங்கிரஸை கொள்ளி போட்டு எரித்து விட்டார்கள். ஹே ராம் என்று மகாத்மா காந்தி சொன்னார். அதே ஹே ராம் என்பது காங்கிரசிற்கு பொருந்து விட்டது. அதை செய்து காண்பித்த துணிச்சல், தூய்மை நரேந்திர மோடியிடம் இருக்கிறது. அதைத்தான் தமிழகத்திற்கு வந்து வந்து செல்லக்கூடிய நரேந்திர மோடி 2026 திமுக அதிமுக இல்லை என்பதை நிரூபித்து விடுவார், தாங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் விஜய். அதைத்தான் நரேந்திர மோடி மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார். காரணம், விஜய் சின்னசாமி போன்றவர்கள் ஒரு நாரதர் மீடியா என்று கடந்த 4-5 வருடங்களாக செய்து தமிழகத்திற்கு உணர்த்துகிறீர்கள், தமிழர் உணர்வுகளுக்கு உணர்வது செய்கிறீர்கள். அதற்கு வழிவகுத்து தந்தது நரேந்திர மோடி. டிஜிட்டலைசேஷன், பாப்புலரைசேஷன் ஆனது. ஆனால் திமுகவோ ஊழல் கட்சி. திமுகவை ஒரு துவம்சம் பண்ணுவதற்குத்தான் நரேந்திர மோடி ஒரு அசுரனாக உருவெடுத்திருக்கிறார் வட இந்தியாவில். வைத்திருப்பார்கள். திமுக என்பது இந்து விரோத கட்சி என்பதை நிலைநாட்டுவார். எங்க இவ்வளவு சொல்றாங்கடா திமுக வந்து ஏன் நரேந்திர மோடி பார்த்து பயப்படுறாங்க சார்? முதல்ல கருப்பு கொடி காமிச்சாங்களே, கோ பேக் என்றார்களே, இப்ப திருப்பி கோ பேக் சொல்ல வேண்டியது தானே. காலை போட்டு எங்க எடப்பாடி பழனிசாமி சசிகலா காலில் விழுந்தாருன்னு போட்டோ போட்டு போட்டு காமிக்கிறார் உதயநிதி. இவர் ஏங்க மோடி காலில் விழணும்? மரியாதைக்குரிய கருணாநிதி அவர்களை உடல்நலம் இல்லாத போது, சரியில்லாத போது வந்து பார்க்க வந்த நரேந்திர மோடி எள்ளி நகையாடினார் ஸ்டாலின். அதற்கு நரேந்திர மோடி என்னிடமே சொல்லியிருக்கிறார், நான் அவர் வயதானவரை பற்றி பேச போனால் இவங்கெல்லாம் கேலி செய்கிறார்களே என்று. அந்த ஒரு தாபம் இருக்கும் நரேந்திர மோடி மனதில். அதை ஒரு சரியான சமயத்தில் வெப்பா இருப்பாருங்க, சரியான நேரத்தில் வச்சாருன்னா எழுந்துக்க முடியாத ஆயிடும்.
தமிழகத்துல ஒரு 8 எம்பியாவது வருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லைங்களா? யார் யார் வருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தமிழகத்தில் குறைந்தது 5, மேக்சிமம் அதிகமானது 8 MP என்பதுதான் பாஜகவிலிருந்து அண்ணாமலை அவர்கள், நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், அதையும் தவிர வினோத் செல்வம் என்பவர். ஆக மொத்தம் தயாநிதி மாறனுக்கு எதிராக இருக்கக்கூடிய அலையை பாஜக நன்றாக செயல்படுத்துகிறது. தமிழிசை சங்கபாண்டியனுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்பு அலைகள் பாருங்க, ஜோதிமணியை ஓட விட்டாங்க பாத்தீங்களா? நேத்தி வீடியோ பாத்தீங்களா இல்லையா நீங்க? அந்த அம்மா கேக்குது, அந்த அம்மா ஒரு கம்யூனிஸ்டுங்க, காங்கிரஸ் இல்ல, தீவிர நக்சல்வாதின்ற சொல்றாங்க. அது என்ன உண்மையா? அதான் செந்தில் பாலாஜி வச்சாரு வாயில டப்புன்னு வாயில சொல்லிட்டு மாட்டின்ட்டார் ரெண்டு பேருமே. செந்தில் பாலாஜிக்கும் ஜோதிமணிக்கும் இருக்கக்கூடிய ஒரு சண்டை இன்று பிரபலமாகி வீடியோக்கள் மூலமாக ஜோதிமணியை விரட்டி விரட்டி அடிக்கிறார்கள். தமிழகத்தில் புது நூதனமான இன்னும் வரக்கூடிய 10 நாட்களில் திமுக எம்பிக்கள் அவல நீதியை பார்க்க வேண்டும். தமிழக மீடியாக்கள் அதை போட்டு காண்பிப்பதில்லை. நேற்று தினத்தந்தி டெலிவிஷனில் போட்டாங்க, பார்த்தேன் நான். ஜோதிமணியை கேள்வி கேட்கக்கூடிய அளவிற்கு வந்து விட்டது தமிழகம். அதே மாதிரி பாஜகவிற்கு ஊக்கம் அளிக்கிறது இளைஞர் சமுதாயம். தங்களை விஜய் சின்னசாமி போன்றவர்கள் பலர் இந்த ஊடகங்களில் வருவதனால் பொதுமக்களிடையே பாஜகவிற்கு டிஜிட்டலைசேஷன் மூலமாக பாப்புலர் ஆகி வருகிறார்கள். அண்ணாமலையினுடைய ஆதிக்கம் அதிகமாகிவிட்டது. இதுதான் என்னுடைய கருத்து விஜய். காரணம், 8 எம்பிக்கள் வந்து விட்டால் அது நரேந்திர மோடிக்கு 400 + 8 408. ஆனா திமுக குறை. அதுதான் நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்த விரும்புகிறேன். அந்த 8 போனா அந்த ஒன்னே ஒண்ணு தெரியுதுங்க, திமுகவிற்கு எதிராக இருப்பது தெரிகிறது. மௌனமாக பாஜக வளர்ந்து வருகிறது தெரிகிறது. வாக்கு விதத்தில் இருந்தாலும் வாக்கு வங்கியை அதிகரித்தாலும் 2026 எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், தமிழகத்தில் பாஜக ஆட்சி வருகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பொதுமக்கள் தூக்கி அடிப்பார்கள்.
தமிழகத்துல எப்படி வந்து திமுகவானது பாஜக இங்க வேறு ஒன்றை விடமாட்டோம், கால் ஒன்றை விடமாட்டோம்னு சொல்லி வந்தாங்களோ, இப்போது அந்த வாசகத்தை அப்படியே கேரளா முதல்வர் பினராயி விஜயன் அவர்கள் வந்து எடுத்துக்கொண்டு இங்கு பாஜகவை வேறு ஒன்றை விடமாட்டோம் என கேரளா முதல்வர் இப்போது பேசியிருக்கிறார். ஏற்கனவே இங்க வந்து ஆளும் கட்சியை ஆட்டம் கொண்டு கொண்டிருக்கிறது இந்த ஒரு வார்த்தையினால. இப்போ அவர் அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார். இனிமேல் கேரளாவில் எந்த மாதிரியான மாற்றம் வரப்போகிறது, நீங்க எப்படி பாருங்க?
2026 தமிழகத்தில் எப்பொழுது பாஜக ஆட்சி வருகிறதோ 2031 கண்டிப்பாக 2028 வந்து நினைக்கிறேன் கேரளா அசம்பிளி. அப்போ அது பாத்தீங்கன்னா பினராயி விஜயன் அவர்களுக்கு மரியாதை உண்டு. காரணம் அவர் கம்யூனிஸ்ட் காம்ரேடு. மேற்கு வங்காளத்தில் என்ன ஊதி விட்டாங்களே, திரிபுரால காத்தா பறந்து போச்சே, பஞ்சு மாதிரி பறந்து போயிடுச்சே. கம்யூனிசம் எங்க இருக்கிறது? உலக அளவிலே இல்லை. தமிழகத்தில் எங்க இருக்கிறது? கேரளாவில் எங்க இருக்கிறது? ஆக மொத்தம் இந்து கட்சி ஆகிவிட்டது. முஸ்லீம் லீக்கை எதிர்ப்பதற்காக கம்யூனிஸ்ட் கட்சி கூட ஒரு விஷயத்தில் பார்த்தால் சபரிமலை விஷயத்தில் கம்யூனிஸ்ட் அரசாங்கம் நடந்து கொண்டது ஏதோ ஒரு ஹிந்து ஆகிவிட்டதோ, அது அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள். சீதாராம் யெச்சூரி ஒரு காங்கிரஸ் ஜாலரா, ஆனால் பினராயி விஜயனுக்கு பின்னால் இருப்பது பிரகாஷ் கராத். ஆக மொத்தம் கம்யூனிஸ்ட் கட்சியிலே பிளவு வந்து விட்டது. அதற்காகத்தான் ராகுல் காந்தி எதிர்த்து டி ராஜாவினுடைய மனைவி போட்டியிடுகிறார்கள். இதையெல்லாம் வைத்து பார்த்தால் பினராயி விஜயனுடைய வயிற்றில் ஜுரம் கண்டுவிட்டது தான் தெரிகிறது விஜய் சின்னசாமி. அது ஒரு பாஜக என்பது தென்னிந்திய புஷ் வந்துவிட்டது, ஒரு அழுத்தம் வந்துவிட்டது. அதைத்தான் 2022 ஹைதராபாத்தில் நடந்த பாஜக தேசிய செயற்குழுவில் கூறினார்களே, அப்பொழுது சொன்னது காரணம் என்ன என்று கேட்டால் லுக் சவுத் பாலிசி என்று சொன்னார்கள். அதுதான் இப்பொழுது நிலைநாட்டினார் நரேந்திர மோடி.
ஜி, கடைசி கேள்வியாக இந்த கேள்வியை நான் வைத்துக் கொள்கிறேன். என்ன அப்படின்னு பார்க்கும்போது, தமிழக முதல்வருக்கு பிரதமர் கனவு இருப்பதாக இங்க எல்லாருக்குமே தெரியும். அவரை கூட பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறாரு. அவர் கட்சியில இருக்கக்கூடிய மகேஷ் பொய்யாமொழி அவர்களாக இருக்கட்டும், பல பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க, காங்கிரஸ் கட்சி, காங்கிரஸ் கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர்ல முக்கியமான ஒரு நபராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் என அவர்கள் எல்லாம் வந்து கருத்துக்களை முன்வைக்கின்றனர். காங்கிரஸ் கட்சியின் பிரதமர் வேட்பாளராக ஸ்டாலினை முன்னிறுத்துமா ராகுல் அவர்களின் குடும்பம்? அவர்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய மனது இருப்பதாக நீங்க பாக்குறீங்களா? ஏன்னா அவங்களும் குடும்ப கட்சி, இவங்களும் குடும்ப கட்சி. தனது குடும்பத்துல இல்லாத ஒருத்தர் வந்து பிரதமர்.
எங்க ஆந்திர பிரதேசத்தில் அண்ணாமலையினுடைய பாஷையில் சொல்ல போனால் கும்மிடி பூண்டி தாங்கினா கிடையாது. இப்ப பாருங்க, விஜய் தமிழ்நாட்டில் இந்தி கூட்டணி தலைவர்கள் யாராவது பிரச்சாரம் செய்ய வருகிறார்களா பாருங்க. ராகுல் காந்தி வராரு, ஆனா பினராயி விஜயன் வந்தாரா? இல்ல உங்களுக்கு லாலு யாதவ் வந்தாரா? இல்ல மாயாவதி வந்தாங்களா? மம்தா பானர்ஜி வந்தாங்களா? அகிலேஷ் யாதவ் வந்தாங்களா? யாருமே. உத்தவ் தாக்கரே வந்தாரா? வரவே இல்லையே. அதே மாதிரி தேர்தலுக்கு பிறகு 19ஆம் தேதி ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு வட இந்தியாவில் தேர்தல் பிரச்சாரம் இந்தி கூட்டணிக்காக மு க ஸ்டாலின் வருவாரா?
அகில இந்திய பிரச்சாரம் செய்வாரா? ஏங்க உங்களுக்கு ஹிந்தியே படிக்க தெரியாது. நான் ஒன்று சொல்றேன், ஒரு ஹிந்தி பத்திரிகையும் பெங்கால பத்திரிகையும் வைத்துக் கொண்டு பார்த்தால் ஒரு இந்த எந்த பாஷைன்னு சொல்லிடுங்களேன் மு க ஸ்டாலின். நான் 40 வருட நிருபர் வாழ்க்கையை துறந்து விடுகிறேன். அசாமீஸுக்கும் திரிபுரா லாங்குவேஜ் இருக்குது, அசாமி எழுத்துக்கும் மேற்கு வங்காள எழுத்துக்கும் அடையாளம் தெரியாத திராவிட முன்னேற்ற கழகம், ஹிந்திக்கும் மராட்டிக்கும் தெரியாத திராவிட முன்னேற்ற கழகம் பிரதமர் ஆச்சரியம் எப்படி வருங்க? <laughs> எள்ளி நகையாட வேண்டிதான் என்று சொல்லி அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம். அதுவரை வாழ்த்துக்கள். என்னை பொறுத்த மட்டும் பாஜக தாமரை தமிழகத்தில் மலர்ந்து விட்டது, உதயசூரியன் அஸ்தமனமாகிவிட்டது என்று சொல்லி தங்களுடன் நீண்ட நேரம் நான் செலவழித்துக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். விஜய் சின்னசாமியினுடைய முயற்சிகள் வெற்றி பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்தித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நமஸ்காரம்.
உங்களோட ஆசீர்வாதங்களுக்கு நன்றிகள் ஜி.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.